வணக்கம் அவர்களே. கடந்த சில நாட்களாக வந்து கிரிக்கெட் உலக பார்க்கைக்கு வந்து ஒரு முக்கியமான மாற்றம் நிகழ்ந்திருப்பதாக எங்களுக்கு தெரியுது. என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால், யாழ்ப்பாணம், அதாவது சின்ன தீவாக இருக்கிற அந்த யாழ்ப்பாணத்துல இருந்து சில பல வீரர்கள் வந்து, அதாவது பலர் அண்டையை சொல்லிக்கொள்ளலாம், நாலஞ்சு பேருக்கு மேலே இலங்கையின் தேசிய அணிகளில் ஒவ்வொரு வயசுக்குட்பட்ட அணிகளில் இடம் பிடிச்சு ஒவ்வொரு இடங்களில் வந்து மிகப்பெரிய அளவு சாதனை ஒரே நேரத்தில் பகிர்ந்து நடத்தி கொண்டிருக்கிறாங்க. உண்மையை சொன்னால் ஒரு பிரகாசமான எதிர்காலம் என்று சொல்லிக்கொள்ளலாம். காரணம் என்னென்றால், நாங்கள் சின்ன வயசுல வந்து யாழ்ப்பாணத்தில் இருக்கலாம் கிரிக்கெட் தான் எங்களுக்கு பிடிக்கும். அப்போ நாங்கள் எல் எங்கே யாழ்ப்பாணத்தில் சுற்றி அடித்தாலுமே பார்க்குறது, நாங்கள் விளையாடாம விட்டா அப்புறம் கூட பார்த்தால் எங்கேயாவது கிரவுண்டில் ஒரு மூன்று நாலு மணி இருக்குது, நாலு மணி ஆச்சுன்னு சொல்லி சொன்னால் பேட்டோட தான் பொடியல் போவானுங்கள். ஒரு சில இடங்களில் ஆட்களை இல்லை, ஒரு தான் நின்றா கூட பந்தை சிவருக்கு எறிஞ்சு போட்டு வர்ற திரும்பி வர பந்தை பேட் பேட் பண்ணி கொண்டிருப்பாங்க. அப்போ அப்படியெல்லாம் நாங்கள் பார்த்துருக்கிறோம். அவ்வளவுக்கு எங்களோட பொடியில் வந்து ஆர்வமாக அந்த கிரிக்கெட்டை வந்து விளையாடி கொண்டே இருப்பாங்க. ஆனால் எங்களுக்கு ஒரு கவலை இருந்தது என்னன்னு சொன்னால், அதில் பார்க்க ஒரு கவலை வரும். இவ்வளோ கஷ்டப்பட்டு ஒரு நாளும் நாலு மணிக்கு காத்திருந்து, அதாவது விடியிலேருந்து காத்து கொண்டிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இல்லை நாங்களும் அப்படிலாம் இருந்திருக்கிறோம். அப்படி காத்திருந்து காத்திருந்து விளையாடுறாங்க, ஆசையாக விளையாடுறாங்க இவ்வளவுக்கு. அதனால் இவங்களுக்கு அடுத்த கட்டம் என்ன அப்படின்றது சம்மந்தமாக வந்து தெளிவு ஒன்று இல்லை. ரெண்டாவது அடுத்தடுத்து போகிறதுக்குரிய வளமும் வந்து இலங்கை யாழ்ப்பாணத்தில் பெரிய அளவில் இல்லை. அதே மாதிரி அதை தூக்கி வர்றதுக்குரிய வளங்களும் வந்து பெரிய அளவில் இலங்கையில் இருக்குது. ஆனால் யாழ்ப்பாணத்தில் இருக்கான இடம் இல்லைன்னே சொல்லிக்கொள்ளலாம். அப்போ அப்படியெல்லாம் இருக்கேக்க இப்போ வந்து இருக்கிற வளத்தை வச்சு கொண்டே வந்து இந்த எங்கட படிகள் வந்து முன்னேறி இலங்கை தேசிய அணிக்கு எடுக்கிறன்றெல்லாம் வந்து சாதாரண ஒரு பெரிய ஒரு சின்ன விஷயம், அது எடுபடுறதே சாதனை என்றே சொல்லிக்கொள்ளலாம். என்ன சொன்னால் உங்களுக்கு தெரியும், யாழ்ப்பாணத்தில் வளம் இருக்குது. அதை விட வளம் வந்து பெரிய சரியான கிரிக்கெட்டுக்குரிய அந்த மைண்ட் செட், அந்த மனப்பான்மை வந்து சரியான குறைவு. பொழுதுபோக்குக்கு விளையாடுறது மட்டும்தான் ஒழிய பெற்றோராக இருக்கட்டும் சரி, ஆசிரியர்களாக இருக்கட்டும், யாருமே வந்து பெரிய அளவில் ஊக்குவிக்கிறது தயாரே இல்லை. காரணம் உங்களுக்கு தெரியும், இங்கே வந்து படிப்பு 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 இது மட்டும்தான், வேற ஒன்றுமே அதெல்லாம் மிச்சம் எல்லாம் பக்கத்தில் வைக்கணும் அப்படின்றதான் வந்து நூற்றுக்கு தொண்ணூற்றி ஒன்பது விதமான பெற்றோருடைய விருப்பம். ஆனால் இப்படியும் இருக்குது. சில பெற்றோர்கள், வெறும் சில பெற்றோர்கள் மட்டும்தான் வந்து ஊக்குவிக்கணும். நீங்கள் ஏற்கனவே வந்த வியாஸ்காந்த பார்க்கலாம், இல்லை வேறு பெரிய எந்த துறையில் வந்தவங்களையும் பார்த்தாலும், அதாவது விளையாட்டுத்துறை ஸ்போர்ட்ஸில் முன்னுக்கு வந்த யாரை பார்த்தாலுமே அங்கே அவங்க பெற்றோர் ஊக்குவிச்சபடிய ஊக்குவிச்சாக்களை தான் இருப்பாங்க. அதை தவிர்த்து தனியாக யாருமே அங்கே பெரிய அளவில் வந்த மாதிரி உண்மையில இல்லை. காரணம் ஏன் வரையில என்றாலே உங்களுக்கு தெரியும், அதான் இது பெற்றோர் ஊக்குவிக்கல, அதான் விஷயம். எவ்வளவு திறமையான நிறைய பேர் கூட வந்து விட்டுட்டு விலகி போனவங்க எல்லாம் இருக்காங்க. அதாவது கிரிக்கெட்டை பாதி, அதாவது ஒரு ஒரு என்ன பதினஞ்சு வயசோட நிப்பாட்டினவங்களும் இருக்காங்க. இந்த ஓ லெவல் பாஸ் பண்ணணும், ஓ லெவலில் பெரிய ரிசல்ட்ஸ் இருக்கணும். அதே மாதிரி ஏ ஓ லெவலோட அப்படி நிப்பாட்டுறதான் கூட இப்போ என்ன சொன்னால் ஏ லெவல் ஏ லெவலில் வந்து நல்ல ரிசல்ட்ஸ் இருக்கணும் டார்கெட் பண்ணியே கிரிக்கெட்டை நிப்பாட்டிடுவாங்க. அது வீட்டிலேயே நிப்பாட்டிடுவாங்க, இது அது தானுங்க தாங்களாயும் நின்றுவாங்க. அப்போ இப்படியெல்லாம் இருக்கேக்க இப்போ ஒரு மாற்றம் வந்திருக்குது. அதனால் இன்னும் வந்து வரணும், நிறைய பேர் வருவாங்க பொடியல். என்ன சொன்னாங்க பேட்டுகள் இதெல்லாம் தான் நிறைய பேர். நாங்கள் அந்த நேரத்தில் எவ்வளோ பேர் சுற்றுறவங்க இப்போ நாங்கள் நினைக்கல எக்கச்சக்கமாக சுற்றுவோம். பட் அப்போ இருந்த வளத்தோட இப்போ வந்து பயங்கரமான வளம் இருக்குது.
அதுவும் இப்போ இன்னும் ஒன்று சேர்ந்துருக்குன்னு சொன்னால், முந்தி வந்து ஒரு இலக்கு இல்லை. ஏன்னு சொன்னால் நல்லா விளையாடி என்னத்தை காண்றது, கொஞ்சம் காலம் விளையாடி விட போக வேண்டிய அப்படி தான் இருந்தது. ஆனால் இப்போ ஒரு நம்பிக்கை இருக்குது அவைக்குன்னு சொன்னால், நல்லா விளையாடினா இலங்கை அணியில் இடம்பெறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. அப்போ அப்படி அது அது சாத்தியமாக இருந்தால் மட்டும்தான் இங்கே வந்து உண்மையிலேயே பொடியில் வந்து உண்மையான ஆர்வத்தில் ஒரு கட்டத்துக்கு மேலே வந்து விளையாடுவாங்க. காரணம், அங்கே ஒரு இடம் இருக்குன்னு தெரிஞ்சல அந்த இடத்த பிடிக்கலாம்னு தெரிஞ்சால் மட்டும்தான் வந்து இங்கே இருந்து அந்த மோட்டிவேஷன் வந்து வரும். இப்போ இவ்வளோ காலம் அது இருக்கல உண்மையில். அதுக்கு பிறகு அவையிலே வந்து அதில் வந்து செய்தாங்க. சங்கக்காரா வந்து முக்கியமாக சங்கக்காரா வந்து இதில் வந்து பெரிய அளவில் ஈடுபட்டிருந்தார். இப்போ வந்து ஓரளவுக்கு அது வந்து முன்னேறதுக்குரிய வாய்ப்பு வழிகள் தெரியுது. பார்க்கலாம் எங்கள் பிள்ளைகள் வந்து என்ன செய்ய போயிடும் அப்படின்னு சொல்லி. நன்றி. உங்களோட கருத்தில் இருந்தால் இல்லை வந்து கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்க.